சார், எதிர்கட்சி
சார்
ஒரு பக்கம் ஒரு பக்கம் நீங்க பார்வையிட்டதன் மூலமா
துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் வந்து தவெகவை மறைமுகமா கூட்டணிக்கு அழைக்கிறான்னு சொல்லிட்டு.
சார், அதெல்லாம் அவருடைய கருத்து, சொந்த கருத்து.
ஐயா
ஒவ்வொரு கட்சி எங்க கட்சியில் இருக்காங்க, ஒவ்வொரு கருத்து சொல்றாங்க, அதை விடுங்க.
நீங்க பார் நீங்க பார்வையிட்டதுல இருந்து ஐயா
முக்கியமான விஷயத்துக்கு வாங்க. விவசாயிகளுடைய பிரச்சனைக்கு தான் நான் வந்திருக்கிறேன்.
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.
Sir, நீங்க பார்வையிட்டதுல இருந்து ஒரு பக்கம் இதுல டிபிசி கொள்முதல் செய்யப்பட்டு மூட்டையை எடுத்துட்டு போகல, ஒரு பக்கம் இதுல வெளியில கிடக்கு. நீங்க உங்களுடைய அனுபவத்துல கவர்மெண்ட்டுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? அதுதான். ஏன்னா ரெண்டு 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 இடத்துலயுமே
இந்த இப்போ அதான் நான் சொல்றேனே, போர்க்கால, நான் சட்டமன்றத்திலேயே இதை பேசினேன். போர்க்கால அடிப்படையில் இந்த அரசு துரிதமாக செயல்பட்டு ஏற்கனவே டிபிசியில் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்ற நெல் மூட்டைகளை உடனடியாக குடோனுக்கு எடுத்து சொல்லி அடுக்க வேணும். அப்படி அடுக்குனா தான் அங்கே அந்த டிபிசியில் வேக்கண்ட் ஆகும், காலியாக இருக்கும். அப்பொழுதுதான் விவசாயிகள் இன்றைக்கு திறந்த வெளியில அடிக்க குவிக்க வைக்கப்பட்ட அந்த நெல்மணிகளை இன்றைக்கு கொள்முதல் செஞ்சு அதை உள்ள அடுக்க முடியும். இல்லைன்னா கஷ்டம். அதை இந்த அரசு உடனடியாக செய்ய வேணும். ஆனால் இந்த அரசு செய்ய தவறுது. இதனால் விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்படுறாங்க. ஒரு கையிலாகாத அரசு, திறமை இல்லாத அரசு, நிர்வாக திறமையின் காரணமாகத்தான் இவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டிருக்குது.
சார் சார் டெல்லி ஈரப்பதத்தை இருபது சதவீதம் உதவி சார்.
அதாவது இன்னொன்று, அதிமுக ஆட்சிக்கின்ற பொழுது குறுவை சாகுபடிக்கு நாங்கள் வந்து பயிர் காப்பீட்டு திட்டத்தில் நாங்கள் சேர்த்தோம். இந்த அரசாங்கம் அதையும் செய்ய தவறிவிட்டது. இப்படி பாதிக்கப்படுகின்ற பொழுது இந்த விவசாயிகளுக்கு இந்த பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலம் நிவாரணம் கிடைக்கும். அதையும் இந்த அரசாங்கம் செய்ய தவறிவிட்டது.
சார் டெல்லி
சார், இன்னும் கொள்முதல் நிலையங்களை நாற்பது ரூபா கூட்டிக்கு வாங்கிட்டு தான் இருக்காங்க. அதை நிறுத்துறதுக்கு தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லுங்க.
சார், நீங்கள் எது எதுக்கோ போறீங்க, நான் அதெல்லாம் வச்சு வச்சுங்க, பெரிய பெரிய பிரச்சனை.
சார் இரு
முதல் நெல்லை கொள்முதல் செய்யணும் எப்படியோ அப்புறம் பின்னாடி முத இப்போ வந்து இப்போ இருக்கிற பிரச்சனை விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்டு இன்றைக்கு திறந்த வெளியில் குவித்திருக்கின்ற நெல்மணிகள், சாலை ஓரமாக குவித்திருக்கின்ற நெல்மணிகள் போர்க்கால அடிப்படையில் அந்த விவசாயிடமிருந்து நேரடி கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்வோம்.
சார் டெல்லியின் ஈரப்பதத்தை
அதுதான் எனது இப்பொழுது கோரிக்கை. பின்னு நீங்க கேட்கிற கேள்வினா எதிர்காலத்தில் எங்களுடைய அதிமுக ஆட்சி வந்த பிறகு செயல்படுத்துவோம். என்னென்னலாம் தவறு செஞ்சாங்களோ அதையெல்லாம் அந்த தவறுலாம் கண்டுபிடித்து நிச்சயமாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
தொடர் கனமழை காரணமா
ஏன்னா விவசாயம் என்பது ரத்தத்தை வியர்வையா மண்ணிலே சிந்தி உழைத்து இன்றைக்கு நாம் நம்ம நாட்டுக்கு உணவு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு எனக்கு எல்லாத்துக்கும் உணவு கொடுக்கின்ற விவசாயி. அப்படிப்பட்ட விவசாயிடத்திலிருந்து சுருண்டுனா எந்த விதத்திலும் அரசாங்கம், எங்களுடைய அரசாங்கம் அமைத்தால் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்காரு.
தொடர் கனமழை தொடர் கனமழை காரணமாக
அதே போல அதிமுக ஆட்சிக்கின்ற பொழுது இப்படி மழை காலங்கள் வருகின்ற பொழுது அந்த நெல்மணிகள்லாம் ஈரமாயிரும். பதினேழு சதவீதம் தான் நம்ம அடிப்படையை வச்சிருக்கிறோம். ஆனால் பதினேழு சதவீதத்தில் நாம் விவசாயிகள் கொண்டு வந்தது நேரடி கொள்முதல் கொடுக்க முடியாது. அதனால் அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது இருபது சதவீதம் இருபத்தி ரெண்டு சதவீதம் ஈரப்பதம் உள்ள அந்த நெல்லை கூட நாங்கள் வந்து நேரடி கொள்முதலை கொள்முதல் செஞ்சோம். ஆனால் நான் கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் இதை உணவுத்துறை மந்திரிகிட்ட கேட்கும்போது நாங்கள் என்ன அனுமதி வாங்கலைங்கிறாங்க. அப்படின்னு எப்படிப்பட்ட அரசாக இருக்குன்னு பாருங்க.
சார் மத்திய அரசு நீங்க வாங்குறீங்களா சார்?
இதையெல்லாம் மத்திய அரசோட அனுமதி. இப்படிப்பட்ட மழை காலம், இந்த மழை காலம் வரணும்.
மத்திய அரசோடு தொடர்பு கொண்டு இப்படி விவசாயிகள் கொண்டு வருகின்ற நெல்மணிகள் பதினேழு சதவீதம் இருபது சதவீதம் இருபத்தி ரெண்டு சதவீதம் இருந்தால் கூட அதை கொள்முதல் செய்ய நீங்க அனுமதி வேணும்னா அனுமதி கேட்க வாங்கணும். அதுதான் அரசாங்கத்துடைய கடமை.
ஏற்கனவே சட்டப்பேரவையில் உணவுத்துறை அமைச்சர் சொல்லியிருந்தாங்க, இதே போல வந்து நாங்க மத்திய அரசுக்கு வந்து கோரிக்கை வச்சிருக்கோம்.
எங்க கோரிக்கை வச்சாங்க அதான் தெரியாது. ஏங்க நீங்க முதல்ல நீங்க தெரியும் உங்களுக்கு வந்து செறியூட்டப்பட்ட அரிசி செறியூட்டப்பட்ட அரிசியை அவருக்கே தெரியல. ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி அனுமதி கொடுத்துட்டாங்க. இன்னும் அனுமதி கொடுக்கல. எதிர்கட்சி தலைவர் நீங்க மத்தியில சொல்லி அனுமதி வாங்கிட்டாங்கிறாங்க. எப்படிப்பட்ட நிர்வாகம் பாருங்க. ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதியே மத்திய அரசு அனுமதி கொடுத்து விட்டது, செறிவூட்டப்பட்ட அரிசி அதை இதில் மிக்ஸ் பண்ணலான்ட்டு. அப்படி இருக்கும்போது அது கூட தெரியாம பதில் சொல்றாரு சட்டமன்றத்திலேயே. ஆக முறையா அணுகு வேணுங்க. அதுக்கு தானேங்க ஆட்சி இருக்குது. ஆட்சியாளர்கள் எதை எதை சரியான நேரத்தில் செய்யணுமோ அதை சரியான முறையில் செய்யணும். அதை செய்ய தவறிவிட்டு மற்ற மேல பழி பழி சுமத்தி இவர்கள் தப்பித்து விடக்கூடாது. இன்னைக்கு திராவிட முன்னேற்றங்கள் தானே ஆட்சியில் இருக்குது. இவர்கள் தானே அதை செய்ய வேண்டிய கடமை இவர் தானே.
சார், தமிழக அரசுக்கு வந்து மழை
ஐயா அரசாங்கம் ஐயா அரசு சரியான நடவடிக்கை தான் எடுத்துட்டு இருக்கான். ஆனா நீங்க வந்து எல்லாத்தையும் அரசியலாக்குறதா அமைச்சர் ரகுபதி குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
முதலமைச்சர் மூணு நாள்ல சரியாயிடும்.
இப்ப இது என்ன அரசியல் ஆக்கிட்டு இருக்குன்னா கண்ணு விட்டு அழுகுறாங்களே, நீங்கள் தான் பார்த்தீங்க. இன்னும் எதுக்கு எதிர்கட்சி இருக்குது? அவில இதே ஸ்டாலின் சொல்றார் சட்டமன்றத்தில், ஏன்னா எதிர்கட்சி என்ன அவிலா செய்யுன்னு சொன்னார்.
எந்த பாதிப்பும்
புரிஞ்சுங்களா? இப்ப நாங்கள் என்ன தவறு செஞ்சோம்? வந்து ஊடக நம்பர்கள் பத்திரிகை என்னோடய வந்தீங்க. பிரதான எதிர்கட்சி ஏற்கனவே முப்பத்தி ஓராண்டு காலம் தமிழகத்தில் ஆட்சி புரிந்த கட்சி. இன்றைக்கு விவசாயிகள் பாதிக்கப்படுகின்ற பொழுது, கண்ணீரில் தத்தளித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அவர்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும். அதற்காகத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம். அரசியல் செய்யவல்ல. இவர்களை போல அரசு செய்கின்ற கட்சி அதிமுக கட்சி அல்ல. எப்பொழுதெல்லாம் மக்கள் பாதிக்கிறார்களோ, எப்பொழுதெல்லாம் விவசாயிகள் பாதிக்கிறார்களோ அவர்களுக்கு குரல் கொடுக்கின்ற கட்சி அதிமுக கட்சி. அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியில் இருக்கும்போது சரி, எதிர்கட்சியில் இருக்கும்போது சரி. ஆனால் அவர்களுக்கு வேற வழி கிடையாது. இது ஒரு ஒரு சாயத்தை பூச பார்க்குறாங்க. என்ன உங்களுக்கே தெரியுமில்ல, இப்போ காலையிலேருந்து வந்திருக்கிறீங்க, ஊடகமும் பத்திரிகை என்னோட தான் வந்திருக்கேன். நான் அரசியலை பண்ணேன். இப்பொழுதும் நான் கேட்கறது என்ன, இப்பொழுதாவது போர்க்கால அடிப்படையில் விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை இன்றைக்கு சாலையிலையும் திறந்த வெளியிலையும் அதை குவிச்சு காவல் காத்துட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட அவல நிலையிலிருந்து போக்குங்க. உடனடியாக போர்க்கால அடிப்படையில் கொள்முதல் செய்யணும் தான் நாங்கள் சொல்றோம். இது என்ன சரியானது தானே? இதுல என்ன தவறு இருக்குது? இதுல என்ன அரசியல் இருக்குது?
சார் மழை பாதுகாப்பு நடவடிக்கையில தமிழக அரசோட துணை நிற்போம்னு சொல்லிட்டு பிஜேபி மாநில தலைவர் சொல்லியிருக்காரு. அதிமுக நிலைப்பாடு
அது மட்டும் இல்ல, முதலமைச்சர் ரெண்டு மூணு நாளைக்கு முந்தி நினைக்கிறேன், அந்த பேட்டி கொடுக்கும்போது மூணு நாள்ல பிரச்சனை தீர்ந்து போயின்னு சொல்றாரு. இதே நீங்க பாத்தீங்கன்னா நான் வந்து ஏழு பத்து நினைக்கிறேன், ஏழு பத்துல இதே அறிக்கை கொடுத்தேன். ஏழு பத்தில் இவர்கள்லாம் செய்வாங்க, சரியாக செயல்படுத்த மாட்டாங்கன்னு சொல்லி என்னுடைய அறிக்கையில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் மூலம் விவசாயிடமிருந்து உரிய காலத்தில் நெல்லை கொள்முதல் செய்யாமல் அலைக்கழிக்கும் விடியா திமுக ஃபெயிலியர் மாடல் அரசை கண்டிக்கிறேன்னு அப்பொழுதே கொடுத்தேன். ஏழு பத்திலே கொடுத்தேன். இன்னைக்கு என்ன தேதி? இருபத்தி மூணு நினைக்கிறேன், இருபத்தி ரெண்டு. எவ்வளோ நாள் ஆச்சு? நான் கொடுத்ததிலிருந்து வேகமாக துரிதமாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தா இந்த நெல் மணியெல்லாம் மழையில் நனைஞ்சு முளைச்சிருக்காது, விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. நான் எச்சரிக்கை கொடுத்த அப்போ கூட அப்பவுமே இந்த அரசு கண்டுகொள்ளல. இதனால விவசாயிகள் கடுமையாக பாதிச்சிருக்கிறாங்க.
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.